கால் மிதியை மிதிச்சின்னு உள்ளே போகிறோம். கால் மிதியை மெரிக்கிற கால் மிதி அழுக்காயிடுமே. கொடையை எடுத்து போனேன். ஏன் கொடையை நினையாத எடுத்துன்னு வரக்கூடாதா?
ஆஹா,
அவங்க பேசுறதே ஒரு மாதிரி பழைய காலத்து சரோஜாதேவி ஏதோ அன்பேவில் பேசுகிறாங்க, அது மாதிரி அழுக்கு காலைன்னு அந்த பேசும்போது திருப்பி போட்டு கேட்டு பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த போகும்போது ரொம்ப கொஞ்சி பேசுகிற மாதிரி இருந்தது. வெக்கப்பட்டு சொல்கிறாங்க அழுக்கு அதாவது எனக்கு கெஞ்சி சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க அவர்கிட்ட. அழுக்கு காலை தானே வைக்கக்கூடாது, செருப்பு போட்டு தானே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
செருப்பு போட்டு தானே வைக்கக்கூடாதுன்னு. அது நல்லா அழகாக இருக்கணும். கால் மிதி கால் தொடச்சிட்டு தான் வரணும். அழுக்கு காலை வச்சுட்டு வந்தோம்னா அது கால் மிதி கிடையாது.
அதீத சுத்தம் பார்க்கறதுன்னு சொல்கிறதோட எந்த பொருளையும் பாதுகாக்கணுன்றாங்க,
ஓகே, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஓகே
ப்ரிசர்வேஷன் பண்ணணும். செருப்பு தூக்கி உள்ள இதில் வச்சுருக்கிறாங்க, இன்னும் எனக்கு கொடுக்கல. 1500 ஏன் அவ்வளோ காசு போட்டு செருப்பு போட்டதுக்கு நடந்து போகிறதுக்கு தானே. கேளுங்க,
செருப்பு
இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலைங்க. இப்போ நீங்கள் ஒரு ஷோவுக்கு வர போகிற உடனே செருப்பை காட்ட போகிறாங்க ஷோவில்.
பழைய செருப்பு போட்டு யூஸ் பண்ண பிறகு புது செருப்பு போடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருப்போம்.
அப்போ எது செருப்பு
ஓகே. ஆ ஆ ஆ
ஏன்னா அது ஃபங்க்ஷனுக்கு போடுற செருப்பு, அதனால ஃபங்க்ஷன் போது போட்டு எடுத்து வச்சிருவோம். இது பழசான பிறகு அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன்.
எவ்வளோ நாளைக்கு எடுத்து வைப்பாங்க? ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எடுக்கல. அதை
வெளியே போகும்போது போட்டுக்கிறீங்களா சார்?
வெளியே போகும்போது போட்டுக்க
ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி
எங்கே வெளியே போடவே இல்லை, அது
வேண்டியதா.
போட்டுக்கலாம்ல.
கப்போர்டில் வச்சிரு, இதில் ஷெல்ஃபில் வச்சுருக்காங்க உள்ளத்துக்கு. அப்போ அது வந்து ஷோ பீஸ் மாதிரி தானே. அப்போ இந்த டோர் மாட்டி தூக்கி உள்ளே வச்சிடறேன் பேசாமல் அப்படின்னேன் அன்றைக்கே.
உங்களுக்கு எப்படி இருக்கு? வெளியே பாக்குறவங்கள உங்களை ஏதாவது கேக்குறாங்களா? என்ன நீங்க வீட்டுல இப்படிதான் பண்ணுவீங்களா அந்த மாதிரி ஏதாவது கேக்குறாங்களா?
கேட்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்ததுமே கேட்பாங்க, என்ன இப்படி தான் இருக்க, சர்வெண்ட் பையனே கேட்பாங்க.
நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
சர்வெண்ட்டு என்ன ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க?
ஓகே.
ஒன்று சொல்ல மாட்டேன், அந்த சர்வெண்ட் மேடு தான் என்கரேஜ் பண்ணி அனுப்பிச்சது இவங்களை.
ஓ
அம்மா நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, அப்பா நீ சொல்லுங்கள், நான் எந்த பாத்திரம் கழுவி எடுத்தாலும் திருப்பி ஒரு தடவை கழுவுறாங்க
நான் எது
ஓ, உங்க வீட்டுல இருக்க சர்வன்ஸே இதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாங்க, அம்மா பத்தி சொல்லுங்கன்னு.
சொல்லி அனுப்பிச்சாங்க.
நான் என்னை பற்றி அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லுங்க அப்படி.
அவங்களே சொல்லி கொடுக்க என்ன என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அனுப்புகிறாங்க, நீங்கள் போய் சொல்லுங்கள், அப்போனாச்சும் அவங்க விட்டுருவாங்களா பார்ப்போம் அப்படின்னு. ஏம்மா அப்படி இருந்தால் தான் உன்னை என்னாச்சும் குறை சொல்லியிருந்தா தான் நான் தப்பிப்பேன், நீ டெய்லி வந்துரு, இல்லைன்னா உனக்கு சொல்கிறது போல எனக்கு சொல்லிட்டு இருப்பாங்க, நீ அதை செய்ய இதை செய்யலை அதை செய்யலைன்னு. ஆனால் நீ வந்துருமா, எனக்கு பதிலாக நீ திட்டு வாங்குறது சௌரியமாக இருக்கும். திட்டு வாங்கினா சும்மா ஒரு ஹியூமருக்காக சொன்னோம்.
சும்மா ஒரு
அதுவும் அவங்களும் ரொம்ப ஹியூமர் ஆகிட்டு அவங்களும் பேத்தி எடுத்தவங்க பேரன் பேத்தி எடுத்தது வந்து போயிட்டு வந்தோன்னே கட்சியில நம்ம என்ன காட்டி கொடுத்துட்டீங்களம்மா அங்கே இன்டர்வியூவில் சொல்லுத, பெருக்கினே வருவேன், பின்னாலேயே பெருக்கினே வருவேன், அவங்க சரியாக பெருக்க மாட்டாங்கன்னு
என்னை காட்டி விட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க.
அவர் வந்து உங்களை பேசவே விட மாட்டாரு. அவர் நல்லா பேசுறாருன்றதால பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா உங்களுக்கு தோணுதா என்னைக்காவது ரொம்ப நம்மள பேசவே விட மாட்டாரு அந்த மாதிரி ஏதாவது தோணி இருக்கா உங்களுக்கு?
சொல்லித்தான் போனாங்க.
ஒரே நிமிஷம் அவங்களே பேசட்டும், அப்பதான் அப்புறம் ஷோல நீ இவங்க மட்டும்
சொல்லித்தான் இருக்கிறேன். அவர் பேசிக்கிட்டே இருப்பார்.
அவரே சொன்னாங்க,
தான் பேசுறாங்கன்ற மாதிரி ஆயிடும்.
அது பேசிக்கிட்டே இருப்பாரு.
கோபிநாத் சார் பேசக்கூடாது, படி பண்ணாதீங்கன்னு நாங்கள் என்ன
நான் கவனிக்காத ஃபோனை பார்த்துட்டு இருப்பேன். அவர் சொல்கிறதையும் கவனிப்பேன், ஃபோனையும் பார்த்துட்டு இருப்பேன். நீ என்னையே பாரு, நான் பேசுறதே கவனி அப்படின்னு சொல்லுவார். நான் ஃபோனை மூடி
நீங்க கொஞ்சம் அவங்கள ரொம்ப டாமினேட் பண்றீங்களோ தோணுது.
வச்சுட்டு அவரே பார்ப்பேன். ஓ, அதே மாதிரி சாப்பிட போகும்போது அப்பா ஒழுங்காக சாப்பிடுங்க அப்படின்பேன். சாப்பிடும்போது சிந்துவார்.
சிந்திச்சு இப்போ ஏடி போய் வரும்போது கேட்டாங்க.
ஏதாவது ஒரு ஒயிட் ஷர்ட்டில் கரை
அதனால சட்டையை கொடுக்க மாட்டாங்க எனக்கு. அதெல்லாம் இதில் சொன்னேன்.
ஒயிட் ஷர்ட் கொடுக்க மாட்டேன். வெளியே போனால் இது அழுக்காக்கிட்டு வந்துடுவாருன்னு நான் கொடுக்கவே மாட்டேன்.
அப்போ எதுக்கு வாங்குறது ஒயிட் ஷர்ட்டு?
இப்போ இந்த சுத்தம் இதெல்லாம் விட்டுறலாம். அவரை பத்தி சொல்லுங்க. அவர் எப்படி உங்களை வந்து இத்தனை இந்த 45 இயர்ஸ் ஆஃப் டுகெதர்னஸ்ல 45 இயர்ஸ் ஒன்னா இருந்திருக்கீங்க. ஸோ இதுல இவரு நிறைய சொல்றாரு, இவங்க இது பண்றாங்க, கொடையில நனைய விட மாட்டுறாங்க, மேட்ல மிதிக்க விட மாட்டாரு, அந்த மாதிரி நான் சொல்றேன். இவர் என்னென்ன பண்றாரு இப்ப நீங்க சொல்லுங்க. நான் உங்களுக்கு டைம் தரேன்.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க
இல்ல நீங்க பேசவே கூடாது சார்.
நீங்க பேச
சொல்லுவாங்க. ஆனால் she doesn't know to deliver.
இல்ல sir, no no, she is properly highly highly good for things
இல்லை இல்லை, அவங்க நான் திட்ட மாட்டேன் தெரியும் அவங்களுக்கு.
sir. இல்ல சார், அவங்க ரொம்ப
அது சொல்லி கொடுத்தா தான் தெரியும். அதையும் நான் சொல்லி தரணும்.
சார் ஒரு நிமிஷம் சார்,
என்னை திட்டுறதுக்கு எப்படின்னு சொல்லி தரணும் அவங்களுக்கு.
சார் கொஞ்சம் இருங்க sir.
She is very innocent.
No, she is brilliant enough to talk things sir. கொஞ்ச நேரம் நீ அவங்களோட கொஸ்டின் இது அவங்களே பதில் சொல்லிட்டோம்.
ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்றும் அவங்களால சொல்ல தெரியும். ஏன்னா குறை இருக்காது என்கிட்ட, குறை இல்லை இல்லை, அதனால சொல்ல முடியாது
மேம் அவர் இப்படி பேசுறாரு.
சொல்ல
அவங்களால.
கிடையாது கிடையாது, அவங்க இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்க.
முடியாதுன்னு இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறேன்.
ஏன் நான் பண்ணலையா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறேன்.
சண்டை முட்டி விடுறீங்க போல இது எங்களுக்கு.
45 years of adjustment. அவங்க பொறுமையா இல்ல, நீங்க இப்படி பேசி பேசி பேச முடியாம பொறுமையா ஆகி போயிட்டாங்க.
இப்படிதான் இருப்பார், இப்படிதான் இருப்பாரு,
அவங்க பொறுமையானவங்களா இருக்க மாட்டாங்க.
நீங்க கோபிநாத் மாதிரி ஆகிட்டீங்க என்ன?
நீங்க இல்ல, நீங்க சின்ன வயசுல போய் கேளுங்க, அவங்க ஃப்ரெண்ட் இருப்பாங்களே, அவங்க வாயே மூட மாட்டாங்க, பேசுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஐயோ, பேசவே மாட்டாங்கம்மா.
இப்போ உங்க கூட சேர்ந்ததுல இருந்து நீங்க பேசி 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 அவங்க என்ன ஆக்கிட்டீங்கன்னா பேச தெரியாது, நீங்க புரிய வச்சுட்டீங்க.
பேச தெரியாதுன்ட்டு
அவங்கள பத்தி குறை சொல்லல, ஒரு ஹியூமர் தான். She doesn't know to deliver, how to deliver.
Humour ஒரு பர்சனை ஹர்ட் பண்ணக்கூடாதுல்ல சார்.
At பண்ணாத டெலிவரி இதை. இப்போ நான் சொல்றது பாருங்களேன்.
சரி இருங்க மா, அவர் பண்ண 45 இயர்ஸ்ல அவர் பண்ண ஹியூமர் உங்களுக்கு எங்கேயுமே ஹர்ட் ஆகாம எல்லாமே ஹியூமராவா இருந்தது?
எனக்கு சிரிப்பாக இருந்ததா, மனசு கஷ்டமா இருந்ததா?
இல்ல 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 இருங்க, அவங்களே சொல்லுவாங்க. உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்ததா இல்ல சில இடத்துல வலிச்சிருக்கோம்ல, ஹர்ட் ஆயிருக்கும்ல?
ஒரு இதுல இதா இருக்கும். இவர் இப்படி சொல்றாரேன்ட்டு கஷ்டப்படுவேன் கஷ்டப்படுவேன்.
ம் ம் கஷ்டப்படும்ல. இருக்கும் சார். நீங்க அவங்கள பேசவே விட மாட்டீங்க அவங்கள.
நான் சொல்றது இல்லை, எதுவும் சொல்றது கிடையாது அவர்கிட்ட.
ஓகே,
அவர் சொல்
சொல்றதுக்கு என்ன தானேங்க, என்னை பத்தி என்ன சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
நம்புறீங்களா? நான் சொல்ல வச்சிருவா இப்போ?
சொல்லுங்க, நான் எனக்கு குறை சொல்ல சொல்லுங்க, நான் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இருக்கும், சொல்லியிருப்பாங்க, நிறைய சொல்லியிருப்பாங்க, நான் அதை சகிச்சிருப்பேன்.
யா கண்டிப்பா இருக்கும் சார். 45 இயர்ஸ்ல
சொல்லு, நான் என்ன என்னங்க
உங்களுக்கு உண்மையாவே சொல்லுங்கம்மா, நான் உங்களுக்கு இடம் தரேம்மா.
என்ன தெரியுமா என்னை பற்றி என்ன சொல்லுவாங்க, என்னை பற்றி என்ன
இல்ல அது நீங்க சொல்லக்கூடாது, உங்களை பத்தி.
என்ன சொல்ற சொல்லுங்க.
சொல்லுவாங்க சொல்லுங்க. நீ பேசுறதே பேசிக்கிட்டே இருப்ப, மற்றவங்களை பேசவே விட மாட்டேன்.
பேசவே விட மாட்டார்.
கரெக்ட்.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. பேசிக்கிட்டே இருப்பார். என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்கன்னு சொல்லுவாங்க.
என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ
இவங்கள பேச விடல, மற்றவங்கள பேச விடுங்கன்னு சொல்லுவாங்க.
அதான் மத்த பேசும்போது பேச விடுங்க பேச விடுங்கன்னு.
இவங்களும் பேச மாட்டாங்க, என்னையும் பேச விட மாட்டாங்க.
நான் பேச மாட்டேன் ரொம்ப வீட்டில்.
வர ஒரு என்னோட இன்ஃபீரியராக இருக்காங்க ஒரு பெயிண்டரோ ஒரு கொளுத்துக்காரன்னு வச்சுங்க, அவன்கிட்ட ஒரு டாமினேஷன் பேசுறது கூட அவரை பேச விடுங்க அவரை பேச விடுங்கன்னுவாங்க. அதாவது எனக்கு என்ன எனக்கு
அது உங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் சார். அது அவங்களுக்கு பேச தெரியாம இல்ல, அது உங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட்.
எனக்கு இல்லை, புரியலையா?
ஆனா எல்லாம் சொல்லுவாங்க, எப்படித்தான் சமாளிக்கிறீங்க சமாளிக்கிறீங்க அவரை
கேட்டுங்க, அவங்கள சமாளி.
அது அவர் கண்டிப்பா
வச்சுட்டு அப்படின்பாங்க.
ஒரு சிம்பிளாக சொல்கிற மாதிரி, அதாவது அது என்ன எப்படி தெரியுமா ஆட் பண்ணுது, மற்றவங்க நான் அவங்களுக்கு என்ன ஸ்கோல்ட் பண்ணுறேன்னு வச்சிங்களேன், அவங்கள வந்து ஏன் திட்டுறீங்க?
இப்படி பேசிட்டு இருக்காரு
அதாவது அவங்ககிட்ட நான் வேலை வாங்க முடியாதபடி அவங்கள சுப்பீரியர் ஆக்கி என்னை இன்ஃபீரியர் ஆக்கிடுறாங்க.
நினைக்கிறாரு, அந்த மாதிரி நினைக்கிறாரு.
நினைக்கிறாரு, அந்த மாதிரி கரெக்ட்.
நினைக்க வைக்கிறாரு ஃபோனில் பேசும்போது
நான் அந்த மாதிரி நினைக்க மாட்டேன். அவங்க செய்யறத செய்யட்டும், இவரு தப்பு நினைச்சுக்கிறாரு.
பேச விடுங்கன்ற அவங்க தான்.
அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே நம்ம பேசணும்.
கேட்டாதான் பதில் கொடுக்கணும்.
அவங்க முடிச்ச பிறகு பேசினா நமக்கும் புரியும், அவங்களுக்கும் புரியும். அது சொன்னா கேட்க மாட்டாரு, என்னட்ட சத்தம் போட்டுட்டாரு. அவரு பேசிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால ஒன்றும் பேச முடியல, நம்ம அடங்கிடுறோம்.
இப்போ என்ன குறை என்ன, என் மேலே என்ன குறை?
அதனால 45 வருஷமா இப்படியே இருக்கிறேன்.
அதுதான்
இப்போ என்ன பிரிச்சு விட போறீங்களா நீங்கள்? அப்பெல்லாம் விட
அப்படிலாம் இல்லைங்க.
சேர்த்து வச்சு ரோஸ் கொடுத்து ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் நான்.
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சுப்போம் ஒருத்தர் ஒருத்தர். அது அவங்களுக்கு சொல்ல தெரில, நான் சொல்லின்னுக்கிறேன்.
அவர் அப்படிதான் இருப்பாருன்னு நானும் விட்டுறது.
நான் இன்னும் குறை இருக்க மாதிரியும் நான் அப்படி தான் இருப்பாருன்ற மாதிரி இருக்குதா?
இன்னும் ஏன் நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்களா, உங்களை திருத்த முடியலல்ல.
லைக் லவ் மேரேஜ்ல அவங்க ஒருத்தர் அவங்களுக்கு தெரியும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அரேஞ்ச் மேரேஜ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா பொண்ணு பாக்குறது. ஸோ அந்த மாதிரி நீங்க பொண்ணு பாக்குற சினாரியோல உங்க வீட்டுல நடந்துச்சா?
நடந்தது பொண்ணு பார்க்கும்போது.
ஓகே.
அப்பெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சின்ன வயசுல.
அப்பவும் தெரியாது, இப்பவும் தெரியாது.
இப்பயும் தெரியாதா சுமதியா?
இல்ல கிடையாது.
சரி, தெரியாதுன்னு சொன்னா வச்சுங்க, பரவாயில்ல, நிம்மதியா இருக்கிறேன்.
அப்படி சொல்லாதீங்க மேம், நானே சொல்லி தரேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு என்ன வயசுனா?
62 அதோட சொல்ல தெரியல பாருங்க.
62 வயசுல நான் சொல்றேன்.
63ன்ற நீங்க 62ன்றீங்க. அப்பனா பாருங்க.
இன்னும் 2 நாள் இருக்குது பர்த்டே, 2 நாள் கழிச்சு 63 63.
62 வயசுல நான் சொல்றேன் மேம்.
ம்
உங்களால டாலரேட் பண்ண முடியலன்னா, அதாவது இவர் பண்றது இது பண்ண முடியலன்னா அவருக்கு சொல்லுங்க. பொறுமையா அடங்கி போவாதீங்க, சொல்லுங்க. இது வந்து பிடிக்கல, இது வந்து கஷ்டமா இருக்குன்னா சொல்லுங்க. நீங்க இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு பேச தெரியல, அவங்களுக்கு பேச தெரியல.
ம்
அப்படி இல்லை, நீங்க ரொம்ப நல்லா அழகா பேசுறீங்க, உங்களுக்கு வார்த்தை அழகா சொல்ல வருது.
அவரு நான் பேசத்தான் சரி அப்படின்னு இருக்கிறவரு ஒண்ணும் செய்ய முடியாது.
அவங்களோட 33 பர்த்டேக்கு அவங்க சேஞ்ச் ஆயிடுவாங்க, இனிமே உங்களை பேச விட மாட்டாங்க. வேணா பாருங்க.
63.
ஓ சாரி, அவங்களோட 63 பிறந்த நாளுக்கு நீங்க பாருங்க, அவங்க சேஞ்ச் ஆவாங்க, அவங்க உங்களை கேள்வி கேட்பாங்க.
33.
நீங்க பேசுறீங்கன்னா.
அவர் அடங்கிடுவார்ல, நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
இதில் சுக்கி சிவம், மோகன சுந்தரம்லாம் இதில் பட்டிமன்றம்லாம் போடுவாங்க பார்த்துறீங்களா? அதில் மோகன சுந்தரம் உன் ஒய்ஃபை வந்து கிண்டல் பண்ணியே தான் டிபேட்டில் பேசுவார். தன்னுடைய ஒய்ஃபையே கிண்டல் பண்ணுவார். ஆனால் உண்மையிலே அவங்க ஃபேமிலியில் அது போல் இருக்காது. Because understanding, சும்மா தமாஷுக்கு தான் இவர் சொல்லியிருக்காருன்னு she is taking as otherwise. அவங்க ஒய்ஃபு கிட்ட போய் கேட்டு பாருங்கள், இவ்வளோ மோசமாலாம் சொல்லுவார் அவர், கல்யாணம் பண்ணுவார்.
தமாஷ் இது எங்களுது வந்து தமாஷ் கிடையாது. இவர் பேசுறதே உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
ம் ம் அது தமாஷ் இல்ல.
எங்களுக்கு
நான் ஒத்துக்க மாட்டேன் சார், கிடையவே கிடையாது சார்.
யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
கொடையை நனையாத எட்டு வர்றதுன்றது எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் நீங்களே சிரிச்சிட்டீங்க அவங்க சொன்னதுக்கு.
சார் நான் சார் இப்போ நீ
ஆமா சொன்னேன்னு ஒத்துக்கலாங்கல்ல.
அது ஒத்துக்கிட்டாங்க.
அந்த பொண்ணு பாக்குற விஷயம் சொன்னல, ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னே இவரை பிடிச்சிருந்ததா, இல்ல உங்க அம்மா அப்பா சொன்னாங்களா இவரை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி ஒத்துக்கிட்டீங்க முதல்ல கல்யாணம் பண்றதுக்கு?
இதை நான் என்ன சொல்லி
ஸோ அது எப்படி நடந்தது?
இதெல்லாம் பெரியவங்க தான்.
இதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தா நான் எட்டுன்னு வர முடியும். அவங்க குளிஞ்ச தலை நிமிரம் பார்க்கவே இல்லை. நான் கேட்டுங்க.
பார்க்கலன்னா அப்பெல்லாம் ரொம்ப பார்க்க மாட்டோம்.
அப்போ இல்லை, ரொம்ப கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் வரைக்கும் பார்க்காத இருந்தாங்க.
அப்பதான் பின்ன என்ன பார்க்காதே கல்யாணம் பண்ணிட்டோம். ரொம்ப புனிஞ்சபடியே இருப்போம். அம்மா அப்பா சரி சரி கல்யாணம் பண்ணிக்கோ.
ஸோ நீங்க பொண்ணு பாக்குறப்ப கூட அவரோட முகத்தை பார்க்கல?
பார்த்தேன், இவர் பார்க்கலன்னு இவர் சொல்லுவார்.
ஆ
அப்பெல்லாம் பேசிக்க மாட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டோம்.
ஆ ஓ
கல்யாணம் ஆன பிறகுதான் பேசிப்போம். அப்போ கூட பேச மாட்டேன்.
ஒரு ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு போகும்போது இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்க. 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க, இவங்களை இப்போ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கல்யாணத்தில் பார்த்தேன். இவங்களை முடி அழகை பார்த்தா எனக்கு அட்ராக்ட் ஆகிடுது. முடி நல்லா
நல்லா லாங் ஹேர் நான்
ஓ, உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா நீட்டா முடி இருக்குமோ?
இப்போவும் தான் இருக்குது அடர்த்தி.
இப்பயும் இருக்கும், அப்பப்போ
பாருங்க,
ஓகே.
கட் பண்ணி விட்டுருவேன்.
இது வரைக்கும் வர முடி அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க.
ஆ
அது ஃபோட்டோவோட வச்சுருக்கிறேன் பாருங்கள், எட்டுன்னு வந்துருக்கிறேன். அதை பார்த்தா இவ்வளோ முடி இவ்வளோ அழகாக இருக்குது, சரி பண்ணிக்கலாம். இது வரைக்கும் சண்டைன்னு வந்தது கிடையாது எங்களுக்குள்ள. நான் அமைதியாக போகிறேன்.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறேன்ல,
நான்
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க, அதான் வார்த்தை.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறேன். வாயை மூடிட்டு அவர் அதட்டுவார், வாயை மூடிட்டு பேசாமல் இருப்பேன்.
இப்போ கூட ஏன் சாம்பார் ஆச்சு, சட்டை இல்லைன்றாங்க, இதாகிடுச்சு.
நான் என்ன பண்ண முடியும்?
சரி பரவாயில்ல கூட நம்ம துவச்சிக்க இந்த இடத்துல புள்ளி புள்ளி ஆகிப்போச்சு, ஏங்க சட்டையை நனைஞ்சிட்டு வந்தீங்கன்னு
சத்தம் போடுவார். நான் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி நான் துவைச்சு போட்டுப்பேன்.
துவச்சி போட்டு.
உங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு ஏஜ் டிஃபரன்ஸ்?
இப்போ 8 வயசு டிஃப்ரென்ஸு.
8 8 8 8 8 வருஷம்,
8 வயசுன்றது. ஓ ஆ
8 வருஷன்றது அப்போ நான் 44 வருஷமாக வளர்த்துருக்கேன் உங்களை.
8 வருஷம். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
வளர்த்தீங்களா?
வளர்த்துருக்கான்னா என்ன பண்ண முடியும்?
18 வயசில் கல்யாணம் பண்ணி 22 வயசு 62 வயசுனா எத்தனை வருஷமாக நான் வளர்க்குறேன் அவங்கள?
18 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
44 வருஷமாக வளர்த்துருக்கேன்.
உண்மையாவே உங்களை தான் அவர் உங்க வளர்க்குறாங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கும்போது இவர் இப்படி எல்லாம் பேசுவாரா, இல்ல அப்பா அமைதியா இருப்பாரா?
அப்போ வந்து அவர் வேலை மேலே இருந்தார். அதனால் வேலைக்கு போவார், வருவார், அவங்க அப்பா அம்மாட்ட பேசுவார். நைட்டு தான் நம்மள்கிட்ட பேசுவார். அதனால் அப்போல்லாம் தெரியாது. இப்போ வந்து தனியாக வந்து ரிட்டையர் ஆன பிறகு தான் இந்த மாதிரி பேசுறதெல்லாம்.
ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கீங்க டுகெதர். உண்மையாவே பாக்குறதுக்கு ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட இன்னொருத்தர் வந்து அதை வந்து என்ன சொல்றது, ஓகே பொறுத்துக்கிட்டு இவர் என்ன ஜோக்ஸ் அடிச்சாலும் அதை ஏத்துக்கிட்டு ரொம்ப அழகா போயிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு சில இடத்துல ஹர்ட் பண்றீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, யா.
நான் மட்டும் தான் ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது இல்லையா? அவங்க ஹர்ட் பண்ணல என்ன.
இல்ல, அவங்க ரொம்ப பொறுத்து போறாங்க. நான் இவ்ளோ பேஷண்டான ஒருத்தவங்களை பார்த்ததே இல்லை. ஏன்னா நான் ரொம்ப பேஷண்டான ஒரு பர்சன் கிடையாது. இவ்ளோ பேஷன்ஸ் ஒருத்தவங்களுக்குள்ள இருக்கு அப்படின்றதே நான் இப்பதான் ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா உங்களை, உண்மையாவே நிஜமா ரொம்ப பிடிச்சிருக்கு.
பேஷன்ஸ் இருக்குது.
ஓகே
அவங்க பேஷன்ஸ்னால தான் எனக்கு ரொம்ப விரும்புகிறேன் அவங்கள நான்.
ஓகே.